உங்கள் எல்லார்ட்டையும் நான் ஒரு விஷயம் கேட்கட்டுமா? உங்கள் மனசில் யாரை பற்றியுமே நினைக்காம அமைதியாக நிம்மதியாக தூங்கின அந்த லாஸ்ட் நைட் எப்போ அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? யாரோ ஒருத்தரோட பார்வை, கருத்து, விமர்சனம் உங்களோட நிம்மதியை திருடிட்டு போன அந்த ஒரு நாள் தான் உங்களோட ஞாபகத்தில் இருந்துக்கிட்டே இருக்குல்ல. நம்மளை நாமே பார்த்துக்க மறந்துட்டு மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்றதுல தான் அதிகம் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கோம். யாராவது நம்மளை பாராட்டினா போதும் அவ்வளோ சந்தோஷப்படுறோம். அதுவே குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை விட கவலைப்படுறோம். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையா? இல்லைங்க. ஒரு மனுஷனோட வாழ்க்கை முழுக்க மற்றவங்களோட கருத்தை மட்டுமே வச்சு ரன் பண்ணக்கூடாது. ஏன்னா நாம வாழ்கிற வாழ்க்கை நமக்கானது, மற்றவங்களுக்கானது கிடையாது. நாம தான் நம்ம வாழ்க்கையோட ஹீரோ ஹீரோயின்ஸ். சொல்லப்போனால் மற்றவங்க ஏன் நம்மளை ஜட்ஜ் பண்ணுறாங்கன்னு தெரியுமா? நாம் அவங்கள விட வெவ்வேறு மாதிரி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறதால தான். நாம் ஒரு வெற்றியை அடைஞ்சிட்டாலும் நம்ம வாழ்க்கையில் பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டாலும் அவங்களோட மனசில் வந்த நம்மளை பற்றியான எதிர்மறையான எண்ணங்கள் தான் நமக்கே பாய்சன் மாதிரி ஆகுது. நம்மளோட நிம்மதியும் வீணாகுது. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த ஒரு தொடக்கமாக கூட இருக்கலாம். பிறரோட கருத்துக்களால் பாதிக்கப்பட்ட உங்கள் உள்ளத்துக்கு இந்த வீடியோ மருந்தாக கூடவும் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் எதை செஞ்சாலும் யாராவது ஏதாவது பேச தான் செய்வாங்க. நல்லதாக செஞ்சாலும் பேசுவாங்க, மோசமாக இருந்தாலும் பேச தான் செய்வாங்க. அதுதான் அவங்களுடைய வேலையும் கூட. ஆனால் அதை நினச்சி நம்மளுடைய நிம்மதி கெட்டு போகக்கூடாது. நீங்கள் எதை நம்புறீங்களோ நீங்கள் ஃபர்ஸ்ட் அதை மதிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கும்போது அவங்க என்ன நினைப்பாங்களோ, இவங்களுக்கு இது பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே உங்களுடைய வாழ்க்கையை கட்டுப்படுத்திட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையை யாரோ ஒருத்தரோட கையில தான் ஒப்படைக்கிறீங்கன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா செலிபிரிட்டி பீப்புள்ஸ்லாம் அதிகமாக விமர்சனத்துக்கு உள்ளாகுறாங்க தான். ஆனால் அவங்க தங்களுக்கான பாதையை தேர்வு செஞ்சுட்டு அதுலேயே தொடர்ந்து பயணித்து வாழ்க்கையில முன்னேறியும் போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் விமர்சனம் எப்பயும் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஆனால் வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தானே. நம்மளை மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்கறது தான் நமக்கு நாமளே கொடுத்துக்கிற பாய்சன் மாதிரி. அவன் 25 வயசுலேயே கார் வாங்கிட்டான், நான் இன்னும் பைக் கூட வாங்காமல் இருக்கேன். அவள் இன்ஸ்டால ஃபாரின் ட்ரிப்லாம் போகிறான், ஆனால் நான் இங்கே ஜாப் கூட இல்லாமல் இருக்கேன் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுக்கிட்டு நிறைய நாட்களை கடந்து போய்கிட்டு இருக்கோம்ல. ஃபர்ஸ்ட்டு மற்றவங்களை பற்றி நினைக்கிறத ஸ்டாப் பண்ணுங்க. எல்லாரும் போகிற பாதையில் பயணிக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி பாதையை கிரியேட் பண்ணிட்டு அதில் பயணிக்கிற ஃபர்ஸ்ட் நபராக நீங்கள் போங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி உங்களை நீங்களே நம்புறது மட்டும்தான். உங்களை நீங்களே நம்புறதுக்கு சிம்பிளாக ஒரு 6 ப்ராக்டிஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்பர் 1, தினமும் 10 நிமிஷமாவது அமைதியாக தனிமையில் இருந்து உங்களை பற்றியான பாசிட்டிவ் விஷயத்தை உங்ககிட்ட சொல்லி சந்தோஷப்படுங்க. பிறரை பற்றியான நினைப்புகள், அவங்க உங்ககிட்ட சொன்ன புகார்கள், எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு உங்களோட மூச்சை மட்டுமே கவனிங்க. இப்படி செய்யறதால உங்களோட மன அமைதி ஏற்படும். பிறரோட கருத்துக்கள் உங்களை குறைவா தாக்கும். சரியான முடிவுகள் கூட அந்த நேரத்தில் எடுக்க முடியும். உங்களோட தன்னம்பிக்கை கூட அதிகரிக்கும். நம்பர் 2, Social media detox. நாம் எல்லாருமே காலையில் எழுந்ததும் ஃபஸ்ட்டு பண்ணுற மொதல் வேலை என்னது? ஒரு கப் காஃபி? இல்லை. இல்லை காட் கிட்ட எதுவும் ப்ரே பண்ணுறோமா? அதுவும் இல்லை. நம்மளோட மொபைலை எடுத்துக்கிட்டு இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், யூடியூப் ஷார்ட்ஸ் அப்படின்னு மற்றவங்களோட வாழ்க்கையை தான் ரீல்ஸாக பார்த்துட்ருக்கோம். அப்போதான் நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு ரியாலிட்டி செக் பண்ணி அங்கே நம்மளோட நிம்மதி குளறுபடி ஆகுது. மற்றவங்களோட வாழ்க்கையை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே உங்களுடைய வாழ்க்கையை ஸ்கிப் பண்ணாமல் இருங்க. சோஷியல் மீடியா டீடாக்ஸ், அதாவது ஒரு சில நாட்கள் மட்டும் எந்த பிளாட்ஃபார்மையும் தொடாமல் உங்கள் வாழ்க்கையை மட்டும் கவனிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை ஒரு வாரம் மட்டும் முயற்சி செஞ்சு பாருங்களேன். உங்களுடைய மனசில் ஏற்படும் மாற்றங்கள் மறக்க முடியாததாக இருக்கும். மற்றவங்களை பார்க்காம உங்களை மட்டுமே பார்க்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையான மன நிம்மதி அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்பர் 3, உங்களுடைய சிறிய வெற்றிகளை கூட கொண்டாட பழகுங்க. நாம பெரிய வெற்றியை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில நமக்கு நாமே சந்தோஷப்படவே முடியாது. டெய்லி நடக்கிற அந்த சின்ன சின்ன மாற்றங்கள், முன்னேற்றங்கள் தான் நமக்கு நிம்மதியோட நிஜத்தை கற்றுக் கொடுக்குது. சிறிய வெற்றியை கவனிக்காதவர்களுக்கு பெரிய வெற்றியும் அவர்களை விட்டு ஓடி செல்லும். நீங்க இன்னைக்கு காலையில சீக்கிரம் எழுந்தீங்க அப்படின்னாலே அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். நீங்க ஒரு நல்ல புக்ல ஒரு பேஜ் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதுவும் ஒரு சக்சஸ் தான். ஒரு நாள் ஃபுல்லா சோஷியல் மீடியா பக்கம் போகவே இல்லை அப்படின்னா அதுவே ஒரு மைல்ஸ்டோன் தான். இப்படி ஒவ்வொரு நாளும் உங்களை பற்றி மட்டுமே யோசிச்சு வாழ்க்கையில முன்னேறி போனீங்கன்னா மற்றவங்களை பற்றி யோசிக்கிறது கூட உங்களுக்கு நேரம் இருக்காது. நம்பர் 4, உங்களை மற்றவர்களோடு ஒப்பீடு செய்யாதீர்கள். ஒரு காக்கா கழுகா மாற முடியாது தானே. ஆனாலும் அந்த காக்காக்கு அதுக்குன்னே உரித்தான ஒரு அழகு இருக்கும்ல. அது போலதான் நீங்களும் உங்களோட வாழ்க்கை பயணம் தனித்துவம் வாய்ந்தது தான். பிறரோட வாழ்க்கையோட கம்பேர் பண்ணி உங்க லைஃபோட பிரைட்னஸை மங்க வைக்காதீங்க. நீங்கள் மற்றவங்களோட கம்பேர் பண்ணுற நிமிஷம்தான் உங்கள் வாழ்க்கையவே கன்ஃபியூஸ் பண்ணுற நிமிஷமாகவும் இருக்கும். மற்றவங்க லைஃபோட கம்பேரிசன் இல்லாமல் வாழ்ந்தாதான் உண்மையான மன நிம்மதியும் கிடைக்கும். நம்பர் 5, மற்றவர்களின் கருத்து ஒரு கருத்து தான், முடிவு கிடையாது. யாராவது உங்களை பற்றி ஒரு கருத்து சொன்னாங்க அப்படின்னா அது ஒரு தீர்ப்பு கிடையாது, அது ஒரு முடிவும் கூட இல்லை. அது சும்மா அவங்களோட ஒப்பீனியன் மட்டும்தான். இன்னைக்கு உங்களை புரிஞ்சுக்காதவங்க கூட நாளைக்கு உங்களை பாராட்டுறவங்களா மாறக்கூடும். கருத்துக்கள், விமர்சனங்கள்லாம் வாழ்க்கையில வரத்தான் செய்யும். ஆனால் முடிவு மட்டும் உங்க கையில இருக்கக்கூடியதா இருக்கணும். நீங்க யார் என்பதையும் உங்களோட வாழ்க்கை எப்படி போகணும் அப்படிங்கிறதையும் மற்றவங்க தீர்மானிக்க முடியாது. அது உங்களுடைய செல்ஃப் எம்பவர்மெண்ட். பேசுறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டுமே, ஆனா நீங்க சாதிக்கணும்னு நினைக்கிறத செயல்படுத்தி காமிச்சிட்டு போயிட்டே இருங்க. நம்பர் 6, உங்கள் மனநிலை தான் உங்களோட வாழ்க்கை. உங்க வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களோட மனநிலையை மாத்துங்க. ஏன் தெரியுமா? இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நாம பார்க்குற சின்ன சின்ன விஷயங்களால மட்டும் அமைஞ்சது கிடையாது. அந்த சின்ன சின்ன விஷயத்தையும் நாம எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறதுல தான் அமைஞ்சிருக்கு. நம்மள நிறைய பேருக்கு ஒரே சூழ்நிலை, ஒரே வேலை, ஒரே சோதனை தான். ஆனால் அதில் ஒருத்தர் சோர்வடைகிறாங்க, மற்றவங்க வளர்ச்சி அடைகிறாங்க. இதுக்கு பின்னால் ஒரே ஒரு காரணம் தான், அவங்களோட மனநிலை மட்டும்தாங்க. நம்மளோட மனநிலை அப்படிங்கிறது கண்ணாடி மாதிரி. அது கிளீனாக இருந்துச்சு அப்படின்னா உலகமே அழகாக தெரியும். அது சுத்தமாக இல்லைன்னா சந்தோஷம் கூட குறைபாடாக தான் தெரியும். நம்ம வாழ்க்கை பாதிக்கப்படுறது பிரச்சனைகளால் இல்லைங்க, அதை நாம் எப்படி புரிஞ்சு கொள்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட வாழ்க்கையே தீர்மானிக்கப்படுது. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்கன்னு நினச்சிட்டு உங்களோட வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய படிகளை மட்டுமே உங்களோட மனசில் வச்சுட்டு வாழ்க்கையில் முன்னேறி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் மாறும். இதுதான் கோடிக்கணக்கான உண்மையான கதைகளோட பின்னணியும் கூட. உங்களை பற்றி அதிகபட்சமாக 5 நிமிஷம் கூட யோசிக்காதவங்களை நினச்சி நீங்கள் நைட்டு ஃபுல்லாக உங்கள் தூக்கத்தை இழந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க. உங்களோட நிம்மதிக்கான உரிமையை ஃபஸ்ட்டு நீங்கள் கையில் எடுங்க. யாருக்காகவும் அதை விட்டு கொடுக்காதீங்க. மற்றவங்களை நினச்சி உங்களோட மன அமைதியை இழக்காதீங்க. அவங்க உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க போகிறது இல்லை, ஏன்னா அந்த வாழ்க்கை உங்களுக்கானது. நம்மளோட மனசை அமைதியாக வச்சுக்கிறது தான் நம்மளோட வாழ்க்கையோட மிகப்பெரிய வெற்றியும் கூட. யாரையும் உங்களால் மாற்ற முடியாது, ஆனால் உங்கள் மனநிலையை மாற்றலாம் தானே. இன்னையில இருந்து ஒரு முடிவெடுங்க. யாருடைய வார்த்தைக்கும் உங்களோட நிம்மதியை வாங்க அனுமதிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையை உங்களோட விதியில வாழுங்க. மற்றவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க உங்கள் நிம்மதிக்கு உரிமை இல்லாதவங்க தான். இந்த மாதிரியான வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிந்தனைகள் நீங்கள் அடிக்கடி கேட்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி ஷேரும் பண்ணுங்கள். நான் இனிமேல் மற்றவங்க பற்றி யோசிக்காமல் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டும் போங்க. ஓகே, நிம்மதியாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.